வணக்கம். திறந்தவெளி சிறைச்சாலைக்குள்ளேயே இன்றும் தமிழர்கள் வாழ்வதாக ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். பதினான்கு பேருக்கு ஒரு படை வீரர் என்ற அடிப்படையில் இலங்கையின் பாதுகாப்பு தரப்பு அமையப்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். இந்த படை வீரர்களில் நான்கில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கில் குவிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். திறந்தவெளி சிறைச்சாலைக்குள் இன்றும் தமிழர்கள் வாழும் நிலையே இந்த நாட்டில் உள்ளதாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டிருக்கிறார். யுத்தம் இல்லாத நாட்டிற்கு ஏன் இவ்வளவு படையினர் எனவும் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழும் தமிழ் மக்களின் நிலங்களை விடுவிப்பதற்கான நேர்த்தியான வேலை திட்டத்தை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயம் என தெரிவித்திருக்கிறார். மினுவாங்கொடை துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மினுவாங்கொடை பகுதியில் ஒருவர் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதற்காக பிரவேசித்த உந்துருளியின் உரிமையாளரான பெண் மற்றும் அந்த உந்துருளியை துப்பாக்கிதாரிக்கு வழங்கிய நபர் ஆகியோர் ஜாயல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கெஹல்பத்தர பத்மேவுடன் நிதி பரிமாற்றலில் ஈடுபட்ட லஹிரு ரன்தீர காஞ்சன என்பவர் மினுவாங்கொடை பத்தண்டுவன சந்தியில் வைத்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானார். உந்துருளியில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். சம்பவத்தில் காயமடைந்த முப்பத்து ஆறு வயதான லஹிரு ரன்தீர் காஞ்சன என்பவர் நீண்ட காலமாக கெஹல்பத்தர பத்மேவுடன் தொடர்பை பேணியவர் என ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. சம்பவத்தில் காயமடைந்த அவர் கம்பகா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.